நாங்கள் இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்பினை நடத்துறதுக்கு முக்கிய காரணம், நுவரெலியா மாவட்டத்தில் வீட்டு வன்முறைகளுக்கு முகம் கொடுக்கின்ற பெண்களுடைய நிவாரணத்துக்காக பாதுகாப்பு இல்லம் ஒன்றை நாங்கள் திறந்து வைத்தோம். அதற்கு ஜப்பான் அரசாங்கமும் அடுத்தது UNFPA என்ற ஐநா சபையின் அங்கீகாரம் பெற்ற அந்த அனைவருடையும் ஒன்றிணைந்து நாங்கள் இந்த பாதுகாப்பு இல்லத்தை நாங்கள் திறந்து வைத்தோம். ஆகவே இந்த வீட்டு வன்கொடுமைகளுக்கு முகம் கொடுக்கின்ற பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் வீட்டை விட்டு வெளியேறி தன்னுடைய உடலை தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்ற தீர்மானத்தை கூட எடுத்த சம்பவங்களை நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆகவே அவ்வாறான வீட்டு வன்கொடுமைகளுக்கு முகம் கொடுத்து தன்னுடைய உயிரை வேண்டாம் என்று உயிரை மாய்த்து கொள்ள நினைக்கின்ற பெண்களுக்கு நாங்கள் இப்போது உறுதியாக கூறுகின்றோம், அரசாங்கம் என்ற வகையில உங்களுக்கு பாதுகாப்பளிக்க சட்டபூர்வமான உங்களுக்கு உதவிகளை வழங்க, அதே போல உங்களுக்கு வைத்திய ஆலோசனைகளை தருவதற்கு, அது மட்டுமல்லாமல் உளநல ஆலோசனைகளை தந்து மருத்துவம் பெறுவதற்கான பாதுகாப்பான ஒரு சிறிய காலத்து குறுகிய காலத்துக்குள் உங்களை மீள சமுதாயத்துக்கு சுகமான ஆரோக்கியமான மனநிலையுடையும் செல்வதற்கு வழிகாட்டும் விதமாகத்தான் நாங்கள் இந்த பாதுகாப்பு இல்லங்களை உருவாக்கியிருக்கின்றோம். இலங்கையில் 11வது பாதுகாப்பு இல்லமாக இந்த பெண்களுக்கு மகளிர்களுக்கு தேவைப்படுகின்ற நிவாரணம் வழங்கும் பாதுகாப்பு இல்லமாகத்தான் நாங்கள் இந்த நுவரெலியா மாவட்டத்தில் இந்த நிவாரண இல்லத்தை நாங்கள் திறந்து வைத்தோம். அதன் அடுத்து நாங்கள் இன்று கூறுவது, முக்கியமாக இந்த மலையகத்தில் பார்த்தோம் என்றால் போதைப்பொருள் பாவனையும் அது மட்டுமல்லாமல் மதுபானத்தின் காரணம் பாவனைகள் அதிகரித்து வருவதன் காரணத்தால் வீட்டு வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. ஆகவே அவ்வாறு அதிகரித்து வருகின்ற வீட்டு வன்கொடுமைகளுக்கு முகம் கொடுக்கின்ற பெண்கள் தங்களுடைய சிறுவர்களுடனே உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு நினைக்கின்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் அடிக்கடி பார்த்திருக்கிறோம். ஆகவே அவர்களுக்கு தேவைப்படுகின்ற வகையில் உங்களுக்கு அந்த வசதிகளை வழங்கி தற்காலிகமான பாதுகாப்பை அரவணைப்பை கொடுத்து ஒரு குறுகிய காலத்துக்குள் உங்களுக்கு தேவைப்படுகின்ற தொழில் பயிற்சிகளை வழங்கி அவர்களுக்கான மருத்துவ ஆலோசனைகள், சட்ட நடவடிக்கைகளுக்கான ஆலோசனைகளை வழங்கி உளநல ஆரோக்கியமுடைய பிரஜைகளாக சமுதாயமயப்படுத்துவதற்காகத்தான் இவ்வாறான நிலையங்கள் உருவாக்கப்படுகின்றது. அதேவேளை நான் கூற விரும்புகின்றேன், ஏனென்றால் சில சமயம் இவ்வாறான விடயங்களை நாங்கள் மேற்கொள்ளும் போது தவறான கருத்தியல்கள் கூட சமுதாயமயப்படுத்தப்படுது. ஏனென்றால் இதுகள் இந்த குடும்பங்களில் இருக்கின்ற சுகமான ஆரோக்கியமான வாழ்வை வாழ்கின்றவர்களுக்கு அல்ல, தன்னுடைய உயிரை கூட மாய்த்து கொள்ளும் அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகின்ற பாதிப்புகளுக்கு முகம் கொடுக்கின்ற பெண்களுக்கு, வீட்டு வன்கொடுமைகளால் துன்புறுத்தப்படுகின்ற பெண்களுக்கான நிவாரண இல்லமாகத்தான் நாங்கள் இந்த பாதுகாப்பு இல்லங்களை வைத்திருக்கின்றோம். ஆகவே உங்களுக்கு தனக்கு இதுக்கு மேலும் பொறுக்க முடியாது, இப்போது தன்னுடைய உயிரை வேண்டாம் என்று நினைத்து நீங்கள் வெளியேறும் சந்தர்ப்பத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய அண்மையில் உள்ள போலீஸ் நிலையத்துக்கு சென்று தனக்கு அவ்வாறான ஒரு பாதுகாப்பு நிலையத்தின் பாதுகாப்பு தேவை, உளநல ஆலோசனை தேவை, தன்னுடைய குழந்தைக்கு பாதுகாப்பு தேவை என்றதை நீங்கள் கூறிவிட்டால் எங்களுடைய உளநல ஆலோசகர் இருக்கின்றார்கள். பிரதேச செயலக பிரிவுகள் அதுகளில் அதற்கான உரிய அதிகாரிகள் இருக்கின்றார்கள். அந்த அதிகாரிகள் உங்களை வழிநடத்தி அவ்வாறான பாதுகாப்பு இல்லம் ஒன்றுக்கு கொண்டு செல்வார்கள். அதற்கு பிறகு உங்களுக்கு தேவையான மருத்துவ ஆலோசனைகளும் மருத்துவ வசதிகளும் தரப்படும். சட்டப்பூர்வமாக உங்களுக்கு தேவைப்படுகின்ற அனைத்தையும் உங்களுக்கு மன ஆறுதலுக்கான இடம், பாதுகாப்பான இடமாக இந்த பாதுகாப்பு இல்லங்கள், நிவாரண இல்லங்கள் இருக்கும் என்றதை நான் கூறுகின்றேன்.